மணிப்பூரில் கடந்த மே மூன்றாம் தேதி குக்கி மற்றும் மெய்தை இனக்குழுக்களின் இடையே வன்முறை வெடித்தது. இந்த இன வன்முறையில் இதுவரை நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். ஆனால் பிரதமர் மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ இதுவரை மணிப்பூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் தெரிவிக்கவில்லை. இத்தனைக்கும் அம்மாநிலத்தில் ஆட்சியில் இருப்பது பாஜக அரசாங்கம்தான். இது மணிப்பூர் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi இன் இரண்டாவது பெரிய யாத்திரையான பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்தின் தௌபால் நகரின் கோங்ஜோமில் உள்ள போர் நினைவிடத்தில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் தொடங்கியது. ஏராளமான மணிப்பூர் மக்கள் திரண்டு வந்து நீண்ட வரிசையில் நின்று Rahul Gandhi க்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். எங்களை பார்க்கவும் ஆறுதல் சொல்லவும் நீங்களாவது வந்துள்ளீர்களே என Rahul Gandhi யை சூழ்ந்து கொண்ட மக்கள் நெகிழ்ந்து போயினர். இந்நிலையில் யாத்திரையின் தொடக்க விழாவில் பேசிய Rahul Gandhi, கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் இருந்து நான் அரசியலில் இருக்கிறேன். முதல் முறையாக இந்தியாவில் ஆட்சியின் முழு உள்கட்டமைப்பும் சரிந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பின்னர் மணிப்பூர் மணிப்பூராக இல்லை, அது பிளவுபட்டு எங்கும் வெறுப்பு பரவியது. லட்சக்கணக்கான மக்கள் இழப்பினை சந்தித்துள்ளனர். மக்கள் அவர்களின் கண் எதிரிலேயே தங்களின் பிரியமானவர்களை இழந்தார்கள். ஆனால் இப்போது வரை பிரதமர் மோடி உங்களின் கண்ணீரை துடைத்து கரங்களை பற்றி கொள்ள வரவில்லை. இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். ஒருவேளை பிரதமர் மோடியும் ஆர் எஸ் எஸும் மணிப்பூரை இந்தியாவின் ஒரு பகுதியாக நினைக்கவில்லையோ என்னவோ என கடுமையாக சாடினார்.